ஊட்டி குந்தா சாலையில் கடும் வெண்மேக மூட்டம். முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு பயணிக்கும் வாகனங்கள். சாரல் மழையுடன் கடும் குளிர் நிலவுவதால் பொதுமக்கள் அவதி. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் திடீரென வானிலை மாறி கடும் மேகமூட்டம் மற்றும் சாரல் மழை பெய்து வருகிறது. இதனால் இப்பகுதிகளில் மீண்டும் குளிர் தாக்கம் அதிகரித்துள்ளது. இன்று காலை முதலே உதகை, லவ்டேல், கெரடா, சாந்தூர், குந்தா உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் கடும் வெண்மேகக் கூட்டம் வலுப்பெற்று பரவி காணப்பட்டது. குறிப்பாக உதகையிலிருந்து குந்தா நோக்கி செல்லும் சாலையில் எதிரே வரும் வாகனங்கள் தெளிவாக புலப்படாத அளவிற்கு பனிமூட்டம் சூழ்ந்தது. இதனால் வாகன ஓட்டுநர்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி மிகுந்த கவனத்துடன் வாகனங்களை இயக்கிச் சென்றனர். சில இடங்களில் வெண்மேகம் முழுமையாக காட்சி தடை ஏற்படுத்தியதால் வாகனங்கள் மெதுவாக நடந்தன. இது காரணமாக பேருந்துகள் மற்றும் தனியார் வாகனங்களும் தாமதமாக இயங்கின. இதனுடன் இணைந்து அவ்வப்போது சாரல் மழையும் பெய்ததால் முழு பகுதியும் ஈரமாக மாறியுள்ளது. இதன் விளைவாக உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் குளிர் தாக்கம் மேலும் வலுப்பெற்றுள்ளது. காலையில் பணிக்கு செல்லும் பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள், கடை ஊழியர்கள் கடும் குளிரால் தடுமாறினர். பலரும் மூடிகள், ஜாக்கெட்டுகள், கையுறைகள் அணிந்து குளிரை சமாளித்தனர். சுற்றுலா பயணிகளும் திடீரென ஏற்பட்ட வானிலை மாற்றத்தால் வியப்பில் ஆழ்ந்தனர். காலை முதலே பனிமூட்டம் கண்ணுக்கு எதுவும் தெரியாத அளவுக்கு பரவியது. சில நிமிடங்கள் ஓய்ந்து மீண்டும் பனி குவியும் நிலை ஏற்பட்டது. இப்படி ஒரு வானிலை நீண்ட நாட்களுக்கு பிறகுதான் காணப்படுகிறது என லவ்டேல் பகுதியில் வசிக்கும் ஒரு வாகன ஓட்டுநர் தெரிவித்தார். நீலகிரி மலைப்பகுதியில் அடுத்த சில நாட்களுக்கும் இதே போன்ற பனிமூட்டத்துடன் சாரல் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதனால் வெப்பநிலை மேலும் குறையலாம் என எச்சரித்துள்ளது. இதனால் உதகை மலைப்பகுதிகள் முழுவதும் கடும் குளிர் மீண்டும் வலுப்பெற்று சுற்றுலா பயணிகளுக்கு புதுமையான அனுபவமாகவும் பொதுமக்களுக்கு சிரமமாகவும் மாறியுள்ளது.